இன்று பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி குறிப்பாக அஸ்வெசும தொடர்பிலான தகவல்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றவர்களுக்கும் கொடுப்பனவுகள் தொடர்பாக எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றவர்களுக்கும் இன்றைய தினம் புதிய அரசாங்கத்தினால் வரவு செலவு திட்டம் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து முதலாவது வரவு செலவு திட்டம் ஜனாதிபதி நிதி அமைச்சர் என்ற அடிப்படையில் அவரால் பாராளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த புதிய பட்ஜெட்டிலே அஸ்வெசும பெறுகின்றவர்களுக்கும் அதே நேரம் ஏனைய கொடுப்பனவுகளை அரசாங்கத்திடமிருந்து பெறுகின்றவர்களுக்கும் ஏதாவது சலுகைகள் இருக்கிறதா, இந்த பட்ஜெட்டில் இந்த வரவு செலவு திட்டத்தில் ஏதாவது அதிகரிப்புகள் அல்லது சலுகைகள் கொண்டு வந்திருக்கின்றார்களா என்ற விடயத்தை தான் இன்றைய தினம் ஒரு காணொலியாக நான் உங்களுக்கு பதிவு செய்ய போகிறேன். எனவே இந்த புதிய வரவு செலவு திட்டத்துக்கு அமையத்தான் அடுத்தடுத்த கொடுப்பனவுகள் வழங்கப்பட போகிறது. எனவே இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். இன்றைக்கு தான் நீங்கள் இந்த சேனலுக்குள்ளே வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட இந்த வீடியோவுக்கு இப்போவே ஒரு லைக் போட்டுருங்க. சரி, முதலாவதாக நாங்கள் பார்க்கலாம். இன்றைய தினம் ஜனாதிபதி அவர்களினால் முன்வைக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் இந்த குழந்தை இல்லங்களில் குழந்தைகள் நலனுக்காக கிட்டத்தட்ட ஆயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதாவது குழந்தை இல்லங்களில் உள்ள ஒவ்வொரு குழந்தையின் கணக்கிலும் மாதந்தோறும் ரெண்டாயிரம் ரூபாய் வரவு வைக்கப்படும். அதே நேரம் குழந்தைகளின் பாதுகாவலர்களுக்கு மூவாயிரம் ரூபாய் வழங்கப்படும் அவர்களினுடைய செலவுக்காக. எதிர்காலத்திலே அந்த குழந்தைகள் பணத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ரெண்டாயிரம் ரூபாய் வரவு வைக்கப்படுகிறது. ஆக மொத்தத்தில் குழந்தைகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மாதாந்தம் ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்பட போகிறது. அதுவும் யாருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குழந்தைகள் இல்லங்களில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு. எனவே அந்த குழந்தைகளுக்கு நிதி உதவி வழங்குகின்ற வகையில் இந்த முன்மொழிவு இந்த வரவு செலவு திட்டத்தில் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்திருக்கிற ஒரு விஷயம், இந்த அஸ்வெசும பெறுகின்றவர்களுக்கு என்ன மாதிரியான உதவி திட்டங்கள் வழங்கப்பட போகிறது. சரி, அதுக்கு முதல்ல இந்த சிறுநீரக நோயாளர்களுக்கான மாதாந்த உதவித்தொகை பார்த்தீங்கன்னு சொன்னால் புதிய வரவு செலவு திட்டத்துக்கு அமைய ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாவிலிருந்து பத்தாயிரமாக உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இந்த சிறுநீரக நோயாளர்களுக்கு அரசாங்கத்தினால் நிதி உதவிகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது அவர்களுடைய மருத்துவ தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக. எனவே சிறுநீரக நோயாளர்கள் நீங்கள் இப்போ எடுத்துகிட்டு இருக்கிற உதவித்தொகை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படின்னு சொன்னால் எதிர்வருகின்ற காலங்களில் அது பத்தாயிரம் ரூபாவாக உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் குறைந்த வருமானம் பெறுகின்ற மூத்த குடிமக்களுக்கான உதவித்தொகை மூவாயிரத்திலிருந்து ஐயாயிரமாக உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது எங்களுடைய முதியோர்கள் இருக்காங்க தானே, அந்த எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு அந்த மூவாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படுகிறது. அது பிப்ரவரி மாதத்துக்கான கொடுப்பனவு இருபதாம் தேதி வழங்கப்பட போகிறது அப்படின்ற ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அது தொடர்பான விளக்கமான ஒரு காணொலி சேனலில் போடப்பட்டிருக்கு, அதையும் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த எழுபது வயதுக்கும் மேற்பட்ட முதியோருக்கான கொடுப்பனவு மூவாயிரமாக இருந்துச்சு. அதை என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு சொன்னால் ஐயாயிரமாக உயர்த்த போகிறாங்க.
நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அந்த கடைசியாக போட்ட ஒரு காணொலியில், இதுக்கு முதல் போட்ட காணொலியில் முதியோர்களுக்கு வந்து எக்கச்சக்கமான தேவைகள் இருக்கிறது. உணவு தேவை இருக்கிறது, மருத்துவ தேவை இருக்கிறது. எனவே சில முதியவர்களை பார்ப்பதற்கு யாரும் இல்லாத ஒரு சூழ்நிலையில் அவர்கள் என்ன செய்கின்றார்கள், இந்த கொடுப்பனவுகளை எடுத்துக்கொண்டு தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே நேற்றைய தினம் நான் பதிவிட்ட காணொலியிலே முதியவர்களுக்கான கொடுப்பனவு அதிகரிக்கப்படும் பட வேண்டும் என்ற ஒரு விடயத்தை முன்வைத்திருந்தேன். அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ மூவாயிரத்திலிருந்து ரெண்டாயிரம் ரூபா கூட்டி ஐயாயிரமாக உயர்த்தியிருக்காங்க. எனவே புதிய வரவு செலவு திட்டத்துக்கு அமைய ஐயாயிரம் ரூபாய் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதியவர்களுக்கான கொடுப்பனவு வழங்குவதற்கு யோசனைகள் முன்வைக்கப்பட்டிருக்கு. எனவே இந்த வரவு செலவு திட்டம் பாஸ் ஆகிட்டு பார்லிமெண்ட்ல வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டுட்டு அப்படின்னு சொன்னால் அதுக்கான வாக்கெடுப்புகள்லாம் எதிர்காலங்களில் இடம்பெறும். எனவே அது ஏற்றுக்கொள்ளப்பட்டுட்டு அப்படின்னு சொன்னால் இப்போது இந்த வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிட்ட விடயங்களை வந்து நடைமுறைப்படுத்த ஆரம்பிப்பாங்க. அப்படி நடைமுறைப்படுத்தப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் முதியவர்களுக்கான கொடுப்பனவு மூவாயிரம் ரூபாவிலிருந்து ஐயாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்பட போகிறது அப்படிங்கிறது நல்லதொரு செய்தி. எனவே இது உண்மையிலே மகிழ்ச்சிகரமான ஒரு விடயம். ஆனால் பாராளுமன்றத்தில் இந்த வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும், நிச்சயமாக நிறைவேற்றப்படும். ஏனென்று சொன்னால் இந்த புதிய அரசாங்கத்துக்கு அறுதி பெரும்பான்மை இருக்கிறது. எனவே அறுதி பெரும்பான்மையின் அடிப்படையில் வாக்கெடுப்புகள் நடைபெற்று இந்த வரவு செலவு திட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட பின்னர் இந்த வரவு செலவு திட்டத்தில் முன்வைக்கப்பட்ட அத்தனை விடயங்களும் எதிர்காலத்தில் நடைமுறைப்படுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே வரவு செலவு திட்டத்தில் சொல்லிட்டாங்க இப்போ ஐயாயிரம் ரூபாய் தாங்க அப்படின்னு சொல்லி இந்த பிப்ரவரி மாதம் போயிட்டு யாருமே கேட்டுறாதீங்க தபால் நிலையங்களில். இந்த வரவு செலவு திட்டம் அப்படிங்கிறது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இது அங்கீகரிக்கப்பட்டதன் பின்னர் அதுக்கு பிறகுதான் அடுத்தடுத்த கட்டங்கள் போகும். அதனால் யோசனை மட்டும் முன்வைச்சிருக்காங்க. சரி, இந்த அஸ்வெசும சலுகைகளுக்கு ஏதாவது இருக்கிறதா? இந்த புதிய அரசாங்கம் இந்த வரவு செலவு திட்டத்திலே அஸ்வெசும பெறுகின்ற வறிய குடும்பங்களுக்கு ஏதாவது உதவித்தொகை அல்லது நிதிகளை அதிகரிப்பதற்கான ஒரு சூழ்நிலையை இந்த புதிய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த அஸ்வெசும சலுகைகளுக்காக இருநூற்று முப்பத்தி ரெண்டு தசம் ஐந்து மில்லியன் ஒதுக்கப்படும் அப்படின்னு சொல்லி நிதி அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார். எனவே அஸ்வெசும சலுகைகளுக்காக இருநூற்று முப்பத்தி ரெண்டு தசம் ஐந்து மில்லியன் ஒதுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எனவே இந்த ஒதுக்கீட்டின்படி நிதிகள் அதிகரிக்கப்படுமா, அல்லது இப்போது வழங்கப்படுகின்ற நிதிகள் தான் தொடர்ச்சியாக வழங்கப்படுமா, அல்லது அஸ்வெசும பெறுகின்றவர்களினுடைய தொகைகள் அதிகரிக்கப்படுமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த வரவு செலவு திட்டம் அங்கீகரிக்கப்பட்டதன் பின்னர் தான் எம்மால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் இந்த ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு வழங்கப்படுகின்ற மாதாந்த உதவித்தொகை எழுநூற்று ஐம்பது ரூபாவை ஆயிரம் ரூபாவாக உயர்த்துவதற்கு ஜனாதிபதி அவர்கள் புதிய வரவு செலவு திட்டத்தில் ஒரு யோசனையை முன்வைத்திருக்கின்றார். எனவே குறிப்பாக உங்களுடைய பிள்ளைகள் யாராவது புலமை பரிசில் பரீட்சையில் சித்தி அடைந்திருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற அந்த தொகை வந்து அதிகரிக்கப்படும்.
அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஆயிரம் ரூபாய் வந்து கொடுக்க போகிறாங்க. எனவே அந்த விடயங்களையும் இந்த பட்ஜெட்டில் இந்த வரவு செலவு திட்டத்தில் உள்ளடக்கப்பட்டிருக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த முதியோர்களுக்கான கொடுப்பனவு வந்து ஐயாயிரம் ரூபாவை வந்து அதிகரிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி, அது வந்து ஏப்ரல் மாதத்திலிருந்து நடைமுறைக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்பட்டிருக்கு. எனவே ஏப்ரல் மாதத்திலிருந்து நீங்கள் முதியவர்கள் ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவை எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். உண்மையிலே இந்த வரவு செலவு திட்டத்திலேயே அஸ்வெசும தொடர்பிலும் அதே நேரம் சிறுநீரக நோயாளர்கள் தொடர்பிலும் பாடசாலை மாணவர்கள் தொடர்பிலும் முதியவர்கள் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது மகிழ்ச்சியான ஒரு விடயம். எனவே இந்த வரவு செலவு திட்டம் தற்போது முன்வைக்கப்பட்டிருக்கிறது பாராளுமன்றத்திலே. அடுத்து இனி விவாதங்கள் நடைபெறும். அந்த விவாதங்களை தொடர்ந்து வாக்கெடுப்பு நடைபெறும். அந்த வாக்கெடுப்பின் பின்னர் இந்த வரவு செலவு திட்டம் ஏற்றுக்கொள்ளப்படுமாக இருந்தால் அடுத்த கட்டமாக வரவு செலவு திட்டத்திலே குறிப்பிடப்பட்ட அனைத்து விடயங்களும் நடைமுறைப்படுத்தப்படும். பொதுவாக இப்போது இருக்கின்ற அரசாங்கத்துக்கு அறுதி பெரும்பான்மை என்பது அதிகமாக இருக்கிறது. இதனால் இந்த வரவு செலவு திட்டம் மிக இலகுவாக பாராளுமன்றத்திலே நிறைவேற்றப்படும். எனவே மக்களுக்கான சலுகைகள், குறிப்பிட்ட விடயங்கள் எல்லாமே வந்து நடைமுறைப்படுத்துகின்ற காலம் ஒன்று உருவாகப் போகிறது. எனவே உண்மையிலேயே அஸ்வெசும தொடர்பில் ஒதுக்கப்பட்ட நிதி, அதே நேரம் சிறுநீரக நோயாளர்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி, அதே நேரத்திலே பாடசாலை புலமை பரிசில் பரீட்சையிலே சித்தியடைந்த மாணவர்கள், அதே நேரம் இந்த வரவு செலவு திட்டத்திலே கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அரசாங்க ஊழியர்களுக்கும் அதிகரிப்பு தொகை வந்து சம்பளம் அதிகரிக்கப்படுவதற்கான தொகைகள் வந்து உள்வாங்கப்பட்டிருக்கிறது. அதுக்கான முன்மொழிவுகள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அது நமக்கு இப்போதைக்கு தேவையில்லை. நமக்கு தேவை இந்த கொடுப்பனவுகள் சம்பந்தமான ஒரு விடயம். எனவே எல்லோருக்குமே சந்தோஷம் அடைகின்ற, அதாவது இந்த கொடுப்பனவுகள் பெறுகின்றவர்கள் சந்தோஷம் அடைகின்ற வகையில் தான் உயர்வுகள் வந்திருக்கிறது. சிறுநீரக நோயாளர்களுக்கான உயர்வு, அதே நேரம் முதியோர்களுக்கான உயர்வு, முதியோர்களுக்கான விசேட செயற்திட்டங்கள் எல்லாம் உருவாக்கப்பட போகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எனவே இதுதான் இந்த வரவு செலவு திட்டத்திலே முன்வைக்கப்பட்ட சில விடயங்களாக இருக்கிறது, அதிகரிக்கப்பட்ட தொகையாக இருக்கிறது. எனவே இது சம்பந்தமான மேலதிகமான கொடுப்பனவுகள் அஸ்வெசும தொடர்பிலான தகவல்களை அறிந்து கொள்ள மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணாதவங்க இப்போ லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்னும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.